அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து உலோகவியலின் வெப்ப இயக்கவியல் தத்துவம் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உலோகவியல் அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே வரோம். வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிற பாடத்தை பற்றி நீங்கள் 11th ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்பீங்க. இப்போ இங்கே என்னென்னா, உலோகவியலில் வெப்ப இயக்கவியலோட தத்துவம் எப்படி பயன்படுது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உலோகத்தை அதோட தாதுவிலேருந்து பிரிச்செடுக்கிறோம். பூமியிலிருந்து தாதுவை வெட்டி எடுத்துகிட்டு வந்து நல்லா தூளாக்கி அதில் இருக்கிற மாசுவெல்லாம் நீக்கிட்டு அந்த தாதுவில் இருக்கிற உலோக சேர்மத்தை உலோக ஆக்சைடாக மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் தான் இருக்குது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. அந்த உலோக ஆக்சைடை நம்ம என்னவா மாற்றணும்? உலோகமாக மாற்றணும். உலோக ஆக்சைட்லேருந்து ஆக்சிஜன் போகிறதுனால இந்த செயல்முறையை ஒடுக்கம்னு சொல்லுவோம். ஒரு உலோக ஆக்சைடை உலோகமாக ஒடுக்கிறதுக்கு நிறைய ஒடுக்கும் காரணிகள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்த முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கத்துக்கு ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணியை நம்ம செலக்ட் பண்ணணும். அதை நம்ம செலக்ட் பண்ணுறது, தெரிவு செய்யறத வெப்ப இயக்கவியல் கொள்கையின் அடிப்படையில் தெரிவு செய்ய போகிறோம். புரியுதா உங்களுக்கு ஏன் வெப்ப இயக்கவியல் கொள்கை உலோகவியலில் வந்துச்சுன்னு? ஒரு உலோக ஆக்சைடை உலோகமாக ஒடுக்கணும், அதுக்கு நிறைய ஒடுக்கும் காரணிகள் இருக்குது. நிறைய ஒடுக்கும் காரணிகளில் யார் தகுந்த பொருத்தமான ஒடுக்கும் காரணின்றதை தெரிவு செய்யறதுக்கு இந்த வெப்ப இயக்கவியல் கொள்கை நமக்கு பயன்படுது. இதுக்காக பொதுவான சில சமன்பாடுகளை நான் எழுத போகிறேன். உலோக ஆக்சைடோட ஒடுக்கும் வினை. உலோக ஆக்சைடு என்னாக போகுது? ஒடுக்கமடைய போகுது. உலோகத்தை நம்ம எம்னு குறிப்பிடலாம். ஆக்சைடு அப்படிங்கிறப்ப எம்ஓன்னு குறிப்பிடலாம். இப்போ பொதுவாக உலோக ஆக்சைடுகள் அப்படின்னு சொன்னால் நம்ம சில உலோக ஆக்சைடோட ஃபார்முலா எழுதுவோமே. இப்போ இரும்போட ஆக்சைடு Fe2O3, கரெக்டாக? Lead oxide PbO, manganese oxide Mn3O4. இப்போ பாருங்கள், இதெல்லாம் உலோகம் கூட ஆக்சிஜன் இருக்குது. இங்கே 2 3ன்னு இருக்குது. இங்கே 1 1ன்னு அர்த்தம். யாருமே நம்பர் இல்லைன்னா 1 1ன்னு அர்த்தம். இங்கே 3 4. ஒரு ஒரு உலோக ஆக்சைடு ஃபார்முலாலையும் வேறு வேறு நம்பர்ஸ் வருது. ஸோ அதனால் பொதுவாக நம்ம பொதுவான உலோக ஆக்சைடோட ஃபார்முலாவை MXOYன்னு குறிப்பிடுறோம். இந்த XY ஏன் போட்டிருக்கேன்னு புரியுதா?
இப்போ இந்த உலோக ஆக்சைடு ஒடுக்கமடையக்கூடிய வினைக்கான சமன்பாட்டை நான் எழுத போகிறேன். இப்போ MXOY, கரெக்டாக? இது வந்து திண்ம நிலையில் இருக்கும். இது ஒடுக்கம் அடைய போது, யாரால் ஒடுக்கம் அடைய போகுதுன்றதை அப்புறம் எழுதலாம். இது ஒடுக்கம் அடைஞ்சால் என்னவா மாறும்? உலோகமாக மாறும், கரெக்டாக? இதிலிருந்து ஆக்சிஜன் வெளியில் போயிடும். ஆக்சிஜன் ஒரு வாயு. ஆக்சிஜனுக்கு இதுதானே குறியீடு O2, அதனால O2 போட்டுட்டேன். இப்போ உலோக ஆக்சைடு உலோகமாக கிடச்சிடுச்சு. இதுவும் திண்ம நிலையில் நமக்கு கிடைக்க போகுது, எஸ்ன்னு போட்டுட்டேன். இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். முதல்ல ஆக்சிஜனை பேலன்ஸ் பண்ணுறோம். இங்கே 2 ஆக்சிஜன் இருக்குது, இங்கே ஒய் ஆக்சிஜன் இருக்குது. ஓகே, அப்போது இங்கே 2 ஆக்சிஜன் இருக்குது, நமக்கு இங்கேயும் 2 ஆக்சிஜன் வரணும். ஆனால் இங்கே 2 இல்லை, அதனால் இங்கே 2 போடுறேன். இந்த ஓ கூட ஒய் இருக்கக்கூடாது. இப்போ 2O ஆயிடுச்சு, ஆனால் ஒய் வேறு கூட இருக்குது. அப்போது ஒய் கூட வரக்கூடாதுன்னா அது கேன்சல் பண்ணணும், அதனால் பை ஒய் போடுறேன். இப்போ ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆகிடும், 2 மட்டும்தான் இருக்கும். ஆக்சிஜன் பேலன்ஸ் ஆகிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? இப்போ எம்முக்கு வருவோம். எம் எவ்வளோ இருக்குது? 2x இருக்குது, கரெக்டாக? 2x தானே இருக்குது. இங்கே ஒரு எம் தான் இருக்குது, அதனால் 2x போடுறேன். இப்போ இந்த 2 பை ஒய் எல்லாத்துக்கும் பொது தானே. இப்போ எம்முக்கு எக்ஸ் இருக்குது, அப்போ 2 பை ஒய்யை எக்ஸால் பெருக்கணும். அப்போ 2x by Y. அப்போ இந்த பக்கம் 2x by Y M இருக்குது, அதனால நான் இந்த பக்கமும் 2x by Y போடுறேன். அப்போ ஈக்குவலாக ஆகிடுது. ஸோ இவ்வளவு தான் ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து சமன்பாடு 1, கரெக்டா? சப்போஸ் இந்த உலோக ஆக்சைடு உலோகமாக ஒடுக்கம் அடையிறதுக்கு நாம் சேர்க்கக்கூடிய ஒடுக்கும் காரணி கார்பனாக இருக்குன்னு வச்சுப்போம். கார்பன் ஒரு திண்மம். அது ஆக்சுவலாக என்ன பண்ணும்? இதுக்கிட்ட இருக்க ஆக்சிஜன் கூட சேர்ந்து, அதுதான் இந்த ஆக்சிஜன், கரெக்டாக? இந்த ஆக்சிஜன் கேஸ் தானே, இது கூட சேர்ந்து கார்பன் மோனாக்சைடை ஃபார்ம் பண்ணலாம். இது ஒரு கேஸ். இல்லைன்னா கார்பன் டை ஆக்சைடை ஃபார்ம் பண்ணலாம். அப்போ எப்படி ஈக்குவேஷன் எழுதுறது? Carbon solid plus O2 gas CO, CO2, இதுவும் கேஸ். இப்போ இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஈக்குவேஷனில் இங்கே 2 ஓ இருக்குது, அதனால நான் இங்கே 2 போடுறேன். அப்போ கார்பன் 2 ஆயிடுச்சு, அதனால நான் இங்கே 2 போட்டுட்டேன். ஓகேவா? இது ரெண்டாவது ஈக்குவேஷன், இது மூணாவது ஈக்குவேஷன். சப்போஸ் நம்ம கார்பன் மோனாக்சைடை ஒடுக்கும் காரணியாக எடுத்தோம்னா, அப்போ CO இது கேஸ், இது என்ன பண்ணும்? ஒடுக்கும் காரணி இங்கே வர O2 கூட வினை புரிஞ்சு CO2வை ஃபார்ம் பண்ணும். CO2 ஒரு கேஸு. இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இங்கே வந்து 2 O இருக்குது, இங்கே 3 O இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் 2 போட்டுட்டிங்கன்னா இங்கேயும் 2 போட்டுடலாம். அப்போ கார்பன், ஆக்சிஜன் எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம 4 சமன்பாடை எழுதியிருக்கோம். இந்த 4 சமன்பாடை ஏன் எழுதியிருக்கோம்? முதல் சமன்பாட்டில் உலோக ஆக்சைடு உலோகமாக ஒடுக்கமடைகிறதுக்கான சமன்பாடு. ரெண்டாவது, மூணாவது, நாலாவது சமன்பாடுகள் இந்த உலோக ஆக்சைடுக்கு, இந்த உலோக ஆக்சைடை ஒடுக்கிறதுக்கு ஒடுக்கும் காரணிகளை பயன்படுத்துகிறப்ப அவங்க என்ன ஆவாங்க, அதுக்கான சமன்பாடுகள். சரியா? இப்போ தான் நம்ம வெப்ப இயக்கவியலுக்கு போகிறோம். இப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு உலோக ஆக்சைடு, இது கூட யாரோ ஒரு ஒடுக்கும் காரணியை கலந்து ஒடுக்கும் செயல்முறையை நம்ம செய்ய போகிறோம். அப்போ இந்த உலோக ஆக்சைடு ஒடுக்கம் அடையணும். ஆனால் நீங்கள் ஒடுக்கும் காரணியை கலந்து வச்சா அது ஒடுக்கம் அடையுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸும் கிடையாது. ஒடுக்கம் அடையாமல் கூட போகலாம். அப்போது ஒரு ஒடுக்க வினை தானாக நடக்கணும், தானாக நடக்கணும், தன்னிச்சையாக நடக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வெப்ப இயக்கவியல் தத்துவம்னு. ஒரு செயல்முறை தன்னிச்சையாக நடக்கணும்னா அந்த செயல்முறைக்கான கட்டிலா ஆற்றல் மாற்றம் எதிர்க்குறி உடையதாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஒரு தன்னிச்சையான வினைக்கு டெல்டா ஜி எதிர்க்குறி மதிப்பை பெற்றிருக்க வேண்டும். டெல்டா ஜியோட மதிப்பு நெகட்டிவாக இருக்கணும். அப்போது முதல் வினை இருக்குல்ல, இதுக்குன்னு டெல்டா ஜி மதிப்பு இருக்கும். சரியா? நம்ம டெல்டா ஜி 1ன்னு வச்சுப்போமே சும்மா புரிஞ்சுக்கிறதுக்கு. ரெண்டாவது வினைக்கு டெல்டா ஜி 2, மூணாவது வினைக்கு டெல்டா ஜி 3, நாலாவது வினைக்கு டெல்டா ஜி 4. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டெல்டா ஜி 1ஐயும் டெல்டா ஜி 2ஐயும் நம்ம ஒன்றாக்க போகிறோம். அதாவது இதோட மதிப்புகளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா ஒன்றாவது சமன்பாட்டையும் மூணாவது சமன்பாட்டையும் ஒன்றா சேர்த்து இணைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றாவது சமன்பாட்டையும் நாலாவது சமன்பாட்டையும் ஒன்றா சேர்த்து இணைக்கணும். இணைச்சி என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரு டெல்டா ஜி மதிப்பு இருக்கா, இதுக்கு ஒரு டெல்டா ஜி மதிப்பு இருக்கா? இந்த ரெண்டு சமன்பாடுகளுக்கான டெல்டா ஜி மதிப்பை இணைக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸாக இருக்கணும். அதுதான் முக்கியம். கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸாக இருக்கணும். அப்படி மைனஸாக கிடைச்சா அந்த வினை தான் தன்னிச்சையாக நடைபெறும். அந்த ஒடுக்கும் காரணியை தான் இந்த உலோக ஆக்சைடை ஒடுக்குவதற்கு பயன்படுத்த முடியும்.
இப்போ மொத்தம் இங்கே மூணு மூணாக இணைக்கலாம், மூணு விதமாக இணைக்கலாம். அப்போ மூணு மதிப்புகள் கிடைக்கும். அதில் யாருக்கு எந்த மதிப்பு எதிர்க்குறி உடையதாக இருக்கோ அங்கே என்ன ஒடுக்கும் காரணி வருதோ அவர் தான் சிறந்த ஒடுக்கும் காரணி, தகுந்த ஒடுக்கும் காரணி. சப்போஸ் ரெண்டு பேருக்கு ரெண்டு இது மாதிரி இணைக்கிறதுல ரெண்டு தடவை நெகட்டிவ் சார்ஜ் வருது, எதிர்க்குறி மதிப்பு வருதுன்னா அதில் யாருக்கு அதிக எதிர்க்குறி மதிப்பு இருக்கோ அதை தான் நம்ம சிறந்த ஒடுக்கும் காரணியாக எடுத்துக்கணும். நம்மளோட புத்தகத்தில் இந்த பேஜ் பாருங்கள். அதாவது ஒன்றில் கண்டுள்ள உலோக ஆக்சைடை கொடுக்கப்பட்ட ஒடுக்கும் காரணியுடன் 2 3 4 மொத்தம் 4 சமன்பாடு இருக்கு இல்லையா? பார்த்தீங்கன்னா சேர்த்து ஒடுக்க வேண்டுமெனில் இணைக்கப்பட்ட வினைகளின், அப்போ சமன்பாடு 1 2 இல்லைன்னா சமன்பாடு 1 3 இல்லைன்னா சமன்பாடு 1 4, எதில் கட்டிலா ஆற்றல் மாற்றம் எதிர்க்குறி மதிப்பை பெற்றிருக்கிறதோ அதுதான் ஒடுக்கும் காரணி. அதில் எது அதிக எதிர்க்குறி மதிப்பை பெறுதோ அதுதான் ஒடுக்கும் காரணியாக தெரிவு செய்யப்படுகிறது. ஒடுக்கும் காரணியாக தெரிவு செய்யப்படுகிறது. ஓகே, ஸோ இதுதான் உலோகவியலின் வெப்ப இயக்கவியல் தத்துவம். இதை குறிப்பு வரைக அப்படின்னு கேட்பாங்க. இந்த சமன்பாடுகளோடு நம்ம விளக்கணும்.